ஹாய்ப்பா, இங்கே பாருங்க சீம்பால். எங்கள் சித்தி வீட்டு மாடு வந்துட்டு கன்று போட்டு 3 நாள் ஆகுதுப்பா. இதுக்கு முன்னாடி பால் கொடுத்தாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காது. அப்படியே லைட்டாக கொஞ்சம் திரி திரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே பாலோட அப்படியே அந்த திரி திரியாக இருக்கும் பாருங்கள், அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே நல்லா தடுப்பாக சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டோன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அப்படியே டார்க்காக இருக்குது பாருங்களேன். நீங்களும் சீம்பால் சாப்பிட்ருக்கீங்களா? யார் யார் வீட்டில் மாடு இருக்குது, கன்றுக்குட்டி இருக்குது, யார் யார் சாப்பிட்ருக்கீங்கப்பா? அப்படியே கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். அப்புறம் அடி பிடிச்சிட்டா அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், ஓகேவா? எங்கடா என் பையனோட சத்தம் கேட்கலையேன்னு பார்த்தேங்க. இங்கே பாருங்க, அந்த நிலக்கல் வந்துட்டு புதுசாக வைக்கிறதுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். விகாஸ் என்ன பண்ணுற? டேய் இங்கே பார்த்தீங்களா என்ன பண்ணுறான்னு? அது வந்து அந்த அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க, அது போட்டு இது பண்ணிகிட்ருக்கான் அவன். இங்கிட்டு வா. சரிப்பா, வா தங்கம், இங்கே வா. வாங்க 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 வாங்க. சரிப்பா, சரி வாங்கப்பா. ஐயோ அடுப்பில் பால் வேறு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அவனை பார்த்துட்டு வரத்துக்குள்ளே இங்கே பாருங்கள், பால் பாருங்கள் திரி திரியாக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், நான் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இதுதான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ அப்படியே சர்க்கரை நல்லா, நான் வந்துட்டு சர்க்கரை வந்து மீடியமாக தான்ப்பா போட்டுப்பேன், அதிகமாக போட மாட்டேன். அதிகமாக போட்டால் திகட்டிரும், அதனால் அதிகமாக போட மாட்டேன், மீடியமாக தான் போட்டுப்பேன். பாருங்க, ஆனால் ரொம்ப நாள் ஆச்சுப்பா நம்ம வீட்டில் மாடு இருந்து ரொம்ப நாள் ஆகுது. வெயிட் பண்ணுங்கன்னு கொஞ்சம் நல்லா காஞ்சிரட்டும். இங்கே பாருங்களேன், அப்படியே அந்த பால் நல்லா கொதிஞ்சிட்ருக்கு பாருங்கள். அப்படியே வந்துட்டு அதுலேயே நான் வந்து சர்க்கரை போட்டேன். சர்க்கரை போட்டு நல்லா கிண்டணும், ஓகேவா? இங்கே பாருங்க, பாருங்கப்பா, நல்லா அப்படியே பாதி இதே திரி திரியாக வந்துருச்சு.
பாருங்க, அப்படி சைட்லலாம் பாருங்களேன், நல்லா கொதிஞ்சு வருது. சர்க்கரை வேறு போட்டிருக்கோம்ல, சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா வரணும். பாருங்க, VIKASHKUTTY வேறு எல்லா பாத்திரத்தையும் போட்டு உருட்டிகிட்டு இருக்கான்ப்பா. பாருங்க, எவ்வளோ அப்படியே எவ்வளோ சூப்பராக பொங்குது பாருங்க. அவ்வளோதாப்பா, இதோ வரப்பா. நீ பாருங்க, லாஸ்ட்டாக நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கி வச்சு டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கும் சீம்பால் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்ப்பா.